கல் என்ன அந்த மாதிரி பண்ணாதான் அது பண்ணதுரா போறேன் அவங்களா அது அவன் போறா அதே போறாங்க

அன பெயர குதிங்க எல்லாரும் தேஞ்சி போச்சு எல்லாரும் தெறி மறியாந்துதுற யா சுத்துற எல்லாரும் தேறிதே என்ன வால் முடிங்க அம்மா கூட கரங்க போற இடம் வந்து தர வந்து அம்மா என்ன சொல்ற யோ கடவுளே சாத்தா என்ன பண்ற தடி அது பெரிய தடி பாக்குறேன் எங்க யாரு என்னடி மித்த காரிக்காரின்னு அதுக்கு தெரியாது இப்போ அந்த நீ

இங்க வாஜி பாங்க பாரு மியூஸிக் ஐயோ பும் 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 புடினோ வா பாடி டிடிடி டிடிடி நீ கம்பி மேல டிடிடி டிடிடி ஆடு ஐயோ வா இங்க பாங்க பும் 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 யாரா மரவ வாசி கிட்ட வராதே எங்க போ போ பும் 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 மியூஸிக் பும் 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 அதரா மூடு மூடு மூணு ஏ மூடு மூடு மூடி குத்துமியா மூடு மூடு ஏய் ஏரு இந்த மாதிரிதான் போய் பேசாத என்கிட்ட யாரு

என்ன பேசுறீங்க உண்மையே ஒண்ணு வரை சொல்ல வேண்டும் நல்லபடியா சொல்லிட்டா உனக்கு நல்லது இல்லனா நாங்க ரெண்டு பேரும் தூ மாட்டோம் டாக்டர் பாரா சொல்லு ஓ ரெட் அவர காதலுக்கு அவர திருமண கதிக்கு பாரு காதலா காதல் இந்த காதலா நாடே கட்டி விட்டது அந்த காதல் எந்த பதில் வந்து சொல்லுங்க டயர் கீச்சு கனாச்சு பா ஒரு அப்பங்கார ஒரு பொண்ண பேத்து எவ்ளோ கஷ்டப்பட்டு வளக்குறாங்க சோபரா தலிபுறின மாரட்டை ஏ அவன காதலிக்காதே அவன போய் காதலிக்கிறியே அம்மா அவனுக்கு ஊடுக்குதா ம் அவனுக்கு வாத்துக்குதா அவனுக்கு போடுக்கு துடிக்குதா டவுசுக்குதா சாடிக்குதா

அவர்தான் வேணி அதனால கூச்சுட்டேன் புரிய ஓன வேணாண்டியே வேணி நம்ம

அதே இடமேக்க்றையாடி காலங்கால இடமேக்றையாடி ஒருத்தன் தோப்பு போயேறி கரையா கரையா குடற வேண்டியது ஆளுமா என்னைய பத்தி நீ ஆமா

ஏ அது மா அது லோப்பு போடி வாங்குற கொடி டீ கே போடிச்சி நானா போடா போடி டேய் કાર પૂછી લાલા લાલા લા લા કોનાનાનું પૂછો પા કો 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 કોડીયા રે પા કે આ કાર વિન મન આ જાંડો ઓર જોર આની પોણ વેલી વરાતી એ આઉટ ઓ ના આઉટ આઉટ

மாட்டேன்

நீ <laughs> <Deel back. laughs> <laughs> <laughs> யாரே லவ் பண்ணா கூப்பிட மாட்டே நீ போயிங்க நான் போயி என்ன பண்ணிடவே நீ அவ கூப்பி கூமுச்ச போயி நறுங்க போயிங்க ஆடி நான் நீ கூப்பிடவும் ஆடியே பாय ஆடே நீ என்னி காலைய எவனா இதுக்கு கீ பாட்டி உன்னை i <laughs>